மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களிடையே கொண்டு செல்வதற்காக நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கருப்பொருளை உள்ளடக்கிய விழிப்புணர்வு வாகன யாத்திரை 03.01.2024 அன்று மாலை Muthialpet Solai நகரில் உள்ள சின்னாத்தா அரசு பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரகாஷ்குமார் அவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
இந்த திட்டமானது ஒரு ஒரு துறையிலும் நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து மத்திய அரசு ஒரு நல்ல திட்டங்களை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் ஒரு நல்ல திட்டங்களை உங்களுக்கு கொடுத்துள்ளார்கள். இதில் பயன்பெறும் பயனாளிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வளர்ச்சி திட்டம் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு நாடு வளர்ச்சி அடையணும். மிக முக்கியமான திட்டங்கள் தான் மத்திய அரசு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பாரத பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் நமது திட்டங்கள் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இங்கே பெண்கள் அதிகமாக இருக்கிறீர்கள். நான் மருத்துவர் என்ற முறையில் செல்கிறேன். ஒரு இடத்துல லங் கேன்சர், அதாவது நுரையீரல் புற்றுநோய் ஒரு பகுதியில் மிக அதிகமாக இருந்தது. எதுக்கு இப்படி நுரையீரல் புற்றுநோய் அதிகமாக இருக்குது? அதே மாதிரி டிபி அந்த பகுதியில் அதிகமாக இருந்தது. ஒரு பெரிய ஆராய்ச்சி செய்தாங்க, ஏன் இப்படி இவங்களுக்கு மட்டும் நுரையீரல் பிரச்சனைகள் அதிகமாக வருகிறது என்று. அப்பதான் அந்த ஆராய்ச்சியின் முடிவில் அவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்றால், அதிகமாக புகை அடுப்பு நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த புகையை உள்ளிழுத்து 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 சிகரெட் பிடிச்சா எப்படி லங்ஸ்ல போய் நுரையீரல்ல போய் அந்த கார்பன் தங்குமோ, அதே மாதிரி இவங்க புகை அடுப்புல சமைக்கும் பொழுது அவங்களோட நுரையீரலுக்குள்ள போய் அந்த நுரையீரல்ல ஆஸ்மா இல்லைன்னா டிபி இல்லைன்னா புற்றுநோய் வருகிறது என்று கண்டுபிடித்தார்கள். இதை பார்த்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், என் சகோதரிகள் யாருமே இதை போல தொற்றினால், நுரையீரல் தொற்றினால் பாதிக்கப்படக்கூடாது என்று கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் நமது உஜ்வாலா என்ற கேஸ் அடுப்பு திட்டம். ஆக அந்த கேஸ் அடுப்பு திட்டம் கொடுப்பதன் மூலமாக ஏறக்குறைய 10 கோடி ரூபாய் பேருக்கு இந்த கேஸ் அடுப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்பு பெண்களுக்கு வருகின்ற நுரையீரல் தொற்று நோய் குறைந்திருக்கிறது என்பதை ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஆக பெண்களை பாதுகாப்பதற்காக நமது பாரத பிரதமர் கொண்டு வந்த திட்டம், அதற்கு நாம் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இதே மாதிரி வீடு கட்டும் திட்டம், விவசாயிகளுக்கான இன்சூரன்ஸ் திட்டம். நான் டாக்டரா இருப்பதனால நான் ரொம்ப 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 சிலாகித்து பாராட்டுவது ஆயுஷ்மான் பாரத் என்ற மருத்துவ காப்பீடு திட்டம். ஆக இப்படி எவ்வளவோ நல்லது நடக்கிறது. அதை சொல்வதற்கும் யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டங்கள் சென்றடையவில்லையோ அவர்களுக்கு அது சென்றடைவதற்கும் இந்த நிகழ்ச்சி பயன்பெறும்.
திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பயனாளிகள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
6 மாதத்தில் மாத்திரை சாப்பிட்டால் குணமாகிவிடும் என்று சொன்னார்கள். அவர்கள் ஆலோசனைப்படி நானும் தொடர்ந்து அந்த மாத்திரை சாப்பிட்டேன். அவர்கள் கொடுத்த சத்துணவு பல சத்தான பொருட்களை சாப்பிட்டேன். 6 மாசத்தில் என் நோயும் குணப்படுத்தி விட்டார்கள்.
சமைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். மண்ணெண்ணெய் அடுப்பில் தான் நாங்கள் சமைச்சிட்டு இருந்தோம். அவரோட ஸ்கீம் மூலிமா நாங்கள் பயனடைஞ்சு இப்போ சுலபமாக சமைக்கிறோம். அதனால் மோடிஜிக்கு ரொம்ப நன்றி.
இப்போ ரெண்டாவது லோனும் வாங்கியிருக்கேன். இது பயனுள்ளதாக இருக்குது. பிரதமருக்கும் ஆளுநர் அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
யாத்திரையின் தொடர்ச்சியாக 4/1/2024 அன்று முதலியார்பேட்டை ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாரத பிரதமர் திட்ட பயனாளர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். வளர்ச்சியடைந்த பாரத்திற்கான உறுதிமொழியை வாசித்த துணைநிலை ஆளுநர் யாத்ரா வாகனத்தை பார்வையிட்டார். 2024ஆம் ஆண்டு வருட நாட்காட்டியை அறிமுகப்படுத்தினார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் வளர்ச்சியடைந்த பாரதம் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பெண்கள் எல்லாம் அதிக அளவில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக எல்லா ஸ்டாலும் ஆயுஷ்மான் பாரத் என்ற காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எல்லோருக்கும் கேஸ் அடுப்பு கொடுக்கணும்னு ஒரு முடிவு செய்து இதுவரைக்கும் இந்தியாவில 10 கோடி பேருக்கு இந்த இலவச கேஸ் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது மிக உயரிய ஒரு பண்பு. அதே மாதிரிதான் லோன், முத்ரா லோன் அப்படின்ற ஒரு லோன் கொடுக்குறாங்க. எந்த கேரண்டியும் கொடுக்க வேணாம். நாங்க பேங்க்குக்கு போனா பேங்க் ஆபீசர்ஸ் கூட இருக்கிறாங்க. பேங்க்குக்கு போனா கேரண்டி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனா இந்த முத்ரா லோன் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கேரண்டி இல்லாம கொடுக்கணும். உடனே அந்த பேங்க் ஆபீசர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, கேரண்டி இல்லாம கொடுக்கணும்னா யார் கேரண்டின்னு கேட்டாங்க. உடனே மோடிஜி சொன்னார், இவங்களுக்கெல்லாம் கேரண்டி அவங்க சகோதரனாக நான் தான் கேரண்டி, அதனால அவங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால எந்த கேரண்டி இல்லாம அவங்களுக்கெல்லாம் லோன் கொடுக்கப்படுகிறது. இதே மாதிரி பல நல்ல திட்டங்கள், விவசாயிகளுக்காக பயிர் காப்பீடு திட்டம். அவர்கள் வருஷம் வருஷம் பயிர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை காப்பீடு திட்டத்திற்காக அவங்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு திட்டம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால நீங்கள் எல்லோரும் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று Nellithope மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாரத பிரதமரின் பல்வேறு திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜான்குமார் அவர்கள், திரு விவிலியன் ரிச்சர்ட் அவர்கள், மத்திய அரசு கள விளம்பர பிரிவின் துணை இயக்குனர் திரு சிவகுமார் அவர்கள் மற்றும் உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். யாத்திரையின் தொடர்ச்சியாக 5/1/2024 அன்று முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாரத பிரதமர் திட்ட பயனாளர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை வாசித்த துணைநிலை ஆளுநர் யாத்திரை வாகனத்தை பார்வையிட்டார்.
இந்த நிகழ்ச்சி என்னன்னா, நமது வளர்ச்சி அடைந்த பாரதம். நம்ம நாடு இப்போ வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கேஸ்னால மோடி அவர்கள் ஏன் இந்த கேஸ் திட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னார். அவங்க அம்மா சின்ன வயசுல அவர் இருக்கும்போது ஊதி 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 கட்டை அடுப்புல சமைப்பாங்களாம். அப்போ அவங்க அம்மாவுக்கு ஒரே இருமலா வருமா. இதை பார்த்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, கட்டை அடுப்புல விறகு அடுப்புல சமைச்சா இப்படிதானே புகையா வரும், அப்ப நம்ம தாய்மார்கள் ஏன் அந்த கஷ்டத்தை படணும், அதனால யார் யாருக்கெல்லாம் கேஸ் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கேஸ் கொடுங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். இதுவரைக்கும் உஜ்வாலா என்ற திட்டத்தின் மூலமாக 10 கோடி பெண்களுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை விட முக்கியமானது என்னன்னா, இந்த உஜ்வாலா திட்டத்தை யார் பேர்ல பதிவு செய்யறாங்கன்னா அந்த வீட்டு தலைவி பேர்ல தான் பதிவு செய்யறாங்க. நம்மளுக்கு திட்டங்கள் வருது, 1000 ரூபாய் கொடுக்குற திட்டம்லாம் இருக்கு. ஆனா நாமளே சம்பாதிச்சா எப்படி இருக்கும்? அதனாலதான் முத்ரா லோன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இப்ப சுய உதவி குழுக்கள் சகோதரிலாம் இங்க இருக்கீங்க, அவங்களுக்குலாம் லோன் கொடுக்கப்படுது. அப்ப பேங்க் ஆபீசர் கேட்டார், நீங்க லோன் கொடுக்க சொல்றீங்க, யாரு கேரண்டி போடுவா அப்படின்னு மோடி கிட்ட கேட்டாங்க. மோடிஜி என்ன சொன்னாரு, அவங்களுக்கு சகோதரர் நான் கேரண்டி போடுறேன், நீங்க எல்லாத்துக்கும் லோன் கொடுங்கன்னு சொன்னார். அதனால எல்லாருக்கும் இப்ப லோன் கொடுக்கப்படுகிறது. ஆக இப்படி பல நல்ல திட்டங்கள், விவசாயிகளுக்கான காப்பீடு திட்டம், எல்லாத்துக்கும் மேல நான் டாக்டரா இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ந்து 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 ஒரு திட்டத்தை நான் ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறேன்னா அது வந்து மருத்துவ காப்பீடு திட்டம். சாதாரண மனிதர்களுக்கு கூட பெரிய ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உதவி செய்கிறார். இதெல்லாம் இது வரைக்கும் யாரும் திங்க் பண்ணதே இல்லை. ஆக அதனாலதான் உங்க உயிருக்கு நான் கேரண்டின்றக்காக தான் அந்த கேரண்டி வண்டியை அமைச்சிருக்கார். அதனால எல்லா திட்டங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது, கிடைத்து கொண்டிருக்கிறது. நாம மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. அவருக்கு நமது வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வோம். உங்களுக்கும் எனது வணக்கங்கள், வாழ்த்துகள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
2024ஆம் ஆண்டு வருட நாட்காட்டியை அறிமுகப்படுத்தினார். பாரத பிரதமரின் பல்வேறு திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். யாத்திரையின் தொடர்ச்சியாக 6.1.2024 அன்று உருளையன்பேட்டை மறைமலை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
நான் PMMVY அந்த ஸ்கீம் மூலயமா கொஞ்சம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். கன்சீவாக இருக்கும்போது 3 மாசத்துல 1000 ரூபாய், 6 மாசத்துல 2000 ரூபாய், பாப்பா பிறந்ததுக்கப்புறமா 2000 ரூபாய் போட்டாங்க. அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நட்ஸ்லாம் வாங்குறதுக்கும் என்னோடய மெடிக்கல் செலவுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் அது அவளோட மெடிக்கல் செலவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதனால் நல்லா நான் பயனடைஞ்சிருக்கேன்.
யாத்திரையின் தொடர்ச்சியாக 7/1/2024 அன்று அரியாங்குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள், பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மேலும் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பயனாளிகள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
சுகாதாரம் முக்கியமாக நமக்கு வந்து சுகாதாரம், அந்த சுகாதாரத்தில் நமக்கு என்னென்ன தேவையோ அது மட்டுமல்லாமல் காப்பீடு திட்டம், அதாவது 20 ரூபாய் கட்டினாக்கா அந்த மாதிரி காப்பீடு திட்டம், பல திட்டங்கள், இயற்கை எரிவாயு திட்டம், ஏழை பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் உதவி திட்டம், பல திட்டங்கள் இன்றைக்கு வந்து கடந்த காலங்களில் விடுபட்ட அனைத்து திட்டங்களும் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசாங்கம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே மத்திய அரசு நமக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது.
2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவானது உலகிலே முதன்மை தேசமாக வளர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இன்றைக்கு அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். நாமெல்லாம் 2006ஆம் ஆண்டிலே தரப்பட்ட சமையல் கேஸானது இன்றைக்கு வட மாநில மக்களே இன்றைக்கு தான் அவர்கள் இந்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைந்த பிறகுதான் அதனுடைய பலனை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த சுகாதாரமானது இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து மக்களுக்கும் சென்றடைவதற்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் இன்றைக்கு அவருடைய பயன்களை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நகரமான யூனியன் டெரிட்டரி என்ற காரணத்தால் நம்ம அனைத்து திட்டங்களையும் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள் ஏற்கனவே கொண்டு சென்றாலும் கூட இன்றைக்கு இந்தியா முழுவதும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு மாநிலமாக இந்த திட்டத்தை முழுமையாக கொண்டு சென்று அதை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய ஒரு நோக்கத்திற்காக தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இத்தனை திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது என்பதை தெரிவிப்பதற்காக இந்த விஸ்கிட் சங்கல்ப யாத்திரை நவம்பர் 15ஆம் தேதி பகவான் பிர்சா முண்டா அவருடைய பிறந்த தினமான நவம்பர் 15 அன்று துவங்கப்பட்டு ஜனவரி 26 அன்று சென்ற ஆண்டு துவங்கப்பட்டு இந்த ஆண்டு 26ஆம் தேதி நிறைவு பெற இருக்கிறது. வளர்ச்சி அடைந்த பாரதம். இந்த உறுதிமொழியின் போது நீங்கள் ஒன்றை கவனித்திருப்பீர்கள். 2047ஆம் ஆண்டிற்குள் நம்முடைய லட்சியமானது உலகிலே முதன்மை நாடாக, வளர்ச்சி அடைந்த நாடாக, இந்திய நாடானது எவனுக்கும் அடிபணியாது என்ற திறமையோடு உள்ள நாடாக மாற வேண்டும் என்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற நாடாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
PMMV என்ற இந்த திட்டத்தை வந்து என்கிட்ட அவங்க சொன்னாங்க. நான் இந்த திட்டத்தின் மூலம் 5000 காசு எனக்கு கிடைச்சிது கவர்மெண்ட்ல இருந்து. அதை நான் மாசமாக இருக்கிறப்ப 3000 கொடுத்தாங்க. இந்த 3000த்தை வாங்கி நான் வந்து சத்தான உணவுகள்லாம் வாங்கி சாப்பிட்டேன். பால், பழம், கீரை வகைகள், சிறுதானிய வகைகள்லாம் நான் சாப்பிட்டேன். அப்புறம் 2000 எனக்கு குழந்தை பிறந்தோடனே கொடுத்தாங்க. நானும் என் குழந்தையும் நல்ல சத்தான உணவுகள்லாம் வாங்கி சாப்பிட்டோம்.